அப்ப அடம் பிடிச்சாதான் கடவுள்கிட்ட இருந்தோ, குருமார்கள் கிட்ட இருந்து வாங்க முடியும்னு சொல்றீங்க. ஒரு நல்ல கருத்தா தான் இருக்கு. சொல்லுங்க சார் அத பத்தி கொஞ்சம்.
அடம் பிடிக்கணும்னு அர்த்தம் இல்லைங்க.
ம்.
கடவுள், அதாவது கடவுள்னு ஏன் பேர் வச்சான்னு சொன்னீங்க பார்த்தீங்கன்னா, இங்கிலீஷ்லேயே நமக்கு எல்லாம் தெரியும், எல்லாரும் தெரிஞ்சவன் தெரியும், எல்லாரும் தெரியும். காடுன்னு சொல்லிட்டான்.
ம்.
காடுன்னு ரயில்வேல ஓட்டுற காடு இல்லை, நம்ம ஜிஓடி காடு. அவர் பாருங்க 3 வேலை செய்கிறாரு. என்ன வேலை செய்கிறார்? G is for generator, O is for operator, D is for destroyer.
ம்.
அப்போ மனைக்கு மெனம் கெட்டு படைக்க வேண்டியது, மெனக்கெட்டு காக்க வேண்டியது, மெனக்கெட்டு அழிக்க வேண்டியது.
ம். ம்.
விளையாட்டுத்தனமாக இருக்குது அவருக்கு.
ம்.
அவருக்கு விளையாட்டுத்தனம், பொம்மை வச்சு விளையாடுற மாதிரி.
ஓகே.
யாரா இவருக்கு வேண்டியது வேண்டாம்லாம் கடவுள் கிடையாதுங்க. நாம் நினைக்கிறோம், ஓஹோ ஏன் அவனை பணக்காரன் வச்சிருக்கான், இவன் ஏழை வச்சிருக்கான், அவனுடைய கர்மா எப்படி இருக்கோ அது தன்மை.
ம். ம்.
அப்போ நான் இப்போ ரொம்ப ஓவர் பண்ணிட்டேன்னா அது என்ன பண்ண, நான் நினச்சி பார்க்குறேங்க. கடவுள் கொடுப்பதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது, கடவுளை கொடுக்க வைக்க முடியாது. மன்னிக்கிற தன்மை அவருக்கு தான். மனுஷனை விட கடவுளுக்கு தான் மன்னிக்கிற தன்மை. குழந்தை தப்பு செஞ்சால் எப்படி அப்பா அம்மா வந்து தட்டி கொடுத்து
அப்ப அவர்கிட்ட கேட்கணும். கேட்கணும். சில பேரு போய் நின்னாலே உங்கள ஸ்கேன் பண்ணிடுவாரு அப்படின்னு சொல்றாங்களே.
அவருக்கு தெரியும், அவருக்கு தெரியும். நீ கேட்காமலே கொடுக்கறதும் அவருக்கு உண்டு.
அப்ப நீங்க ஏன் கேட்டீங்க?
அது என்ன பண்ணுறது, எனக்கு நடக்கலைன்னா கேட்க வேண்டியதாக இருக்குது. அது என்ன இது நல்லா இருக்குது, வாசமாக இருக்குது, படிக்காமலே பாஸ் பண்ணணுன்னாக்கா எப்படி இருக்குது, நல்லா இருக்குது.
<laughs> ம்.
சமையல் இருக்குது, அரிசி இருக்குது, பாத்திரம் இருக்குது, எல்லாம் இருக்குது. இதுக்கு சோறு ஆகிடுமா?
ம்.
அப்போ அடுப்பு ஊற்றி வச்சு பாத்திரத்தை வச்சு என்ன பண்ண கேட்கணும் sir.
சார் என்ன பண்ணணும் அது மட்டும் சொல்லுங்க. போய் கேட்கணுமா கேட்கக்கூடாதா அவர்கிட்ட? As your experience.
அதுக்குன்னு அடம் பிடிச்ச வேணாம், கேட்க வேணாம் சார்.
ம். ம்.
அவருக்கு தெரியும். இப்போ நான் இது உண்மை. அவர் இவர் முனியாண்டி ஐயா அடிக்கடி சொல்கிற மாதிரி சொல்கிறேன். யாருக்கு என்ன இடத்துல என்ன கொடுக்கணும். இப்போ நான் இப்போ மட்டும் சொல்கிறேன் சார்.
ம்.
அதாவது மனுஷன் அந்த நினைப்பு அவர் தான் கொடுக்குறாரு. இப்போ நான் நினச்சி சொன்னேன்றேன்னா 30 வருஷத்துக்கு வளர முடியும்னு நினச்சி நம்பிட்டு இருக்கிறேன்.
ம். ம்.
நான் தான் கட்டாயம் திருப்பி I will share my joy with you also. இந்த இடத்துல பேசணும் பார்த்தீங்களா.
ம்.
இப்போ நான் கான்டாக்ட் பண்ண முடியல. அது ஆல்வேஸ் திங்க் அபவுட் it.
பெரிய பணம் வரக்கூடிய ஒரு இஷ்யூவா சார் அது?
ஆமாம், ஏதோ எனக்கு லெவலுக்கு அது அதிகமான தொகை தான். ஏன் அவ்வளோதான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், 8,50,000 ரூபா போட்டு பேசியிருக்கேன்.
ஓ! ரைட். சரி, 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 சரி. இல்ல, இல்ல. ஓகே. இல்ல இது சும்மா டீட்டெயில்ட்ட வேண்டாம்.
சொல்கிறேன் பேச்சு நீங்கள் சொல்றதுக்காக சொல்கிறேன்.
ஏதோ ஒரு எக்ஸ்பெக்டேஷன்.
ஆமாம், அதில் நான் கோயிலுக்கு என் பாட்டில் முடிஞ்சது. இதுக்கே வந்து இப்போ விழுப்புரத்தில் ஒரு கோயில் இருக்கு.
அது உங்களுக்கு தேவைன்னா தானே குடுப்பாரு rayaru.
அதுதான் அவர் தீர்மானம் பண்ணிக்கிட்டோம்.
ம். அது அவசியம் உங்களுக்கு வேணும்.
நாம ஆமாம் வருவன் நம்பிக்கை இருக்கு அவ்வளோ அப்படின்னு ஒருத்தர் நம்பி தான் வந்து செயல்படுத்தணும்.
ம்.
அவர் செய்வாரா செய்ய மாட்டாருன்னா அதே மாதிரி கடவுளையும் நம்பி தான் செயல்படுத்தணும். அப்போ பார்த்தோன்னே அவர் கட்டாயம் நடத்துறாரு. நடத்தலாம். அவர் ரொம்ப நாள் கும்பிட்டு இருந்தியா ஒன்று கை விட்டியா அப்படின்னா கை விட முடியல, நமக்கு நேரம் வரல.
ம். ம்.
அப்போ அந்த டைம் கட்டாயம் கொடுப்பார்.
ம்.
இப்போ இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கிறான்னா இன்னும் அதான் சொல்கிறேன்னா, இப்போ இந்த மாதிரி ஆம்பிஷன் சொல்கிறதா சொல்ல, இன்னொரு 100 வருஷம் ஆயிரம் 80 வயசு ஆச்சுன்னா the government has also will give 20% and he will add with my pension.
ம். ம்.
அது வாங்கக்கூடிய அம்சம் இருந்ததுன்னா வாங்க போகிறேன்.
ஓகே. ம்.
ராகவேந்திரனா எல்லாரும் சொல்லுவாங்க, எல்லாரும் தெரியும்னுவாங்க.
ம்.
நம்ம பழகிற பழக்கம் தான் சார் இருக்குது. எதுவுமே யார்கிட்டையும் யார் வேணால் பழகலாம். என் ஃப்ரெண்ட் இன் நீடு என் ஃப்ரெண்ட் இன் டீடுன்றான்.
ம். ம்.
என்ன அழகா. அதனால வந்து உறவு முறை தப்புன்னு சொல்ல, உறவு முறை போகணும். இப்போ சொல்கிறேனே, இந்த கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு வாத்தியார் சொல்கிறேனே, என் பொண்ணுக்கு நடு ரோட்டில் 65,000 கொடுத்தாரு கல்யாணத்துக்கு.
ம்.
அப்புறம் கொடுத்துட்டேன், அதுக்கு வேறு மறக்க முடியல சார்.
ம்.
ஒருத்தர் காசு தான் கிடையாது. இப்போ இந்த பயணம் வந்ததுக்கு நீங்கள் வரலன்னா நான் வர முடியாது. நான் பேசி கொடுத்தேன்.
ஐயோ! அப்படிலாம் இல்ல சார்.
இல்லை இல்லை, ஒருத்தருக்கும் ஒரு திறமை கொடுத்துருக்கேன். ஆனால் எனக்கு உங்களுக்கெல்லாம்
பகவானுடைய அருள் உங்க இவ்வளவு நாட்கள், இவ்வளவு ஏஜ்ல நீங்க வந்து சுவாமிக்கு செய்திருக்கக்கூடிய அந்த சேவா அப்படிங்கிறது நான் எப்பவுமே வணங்குறேன் அதுக்காக.
உங்களுக்கு திறமை, உங்களுக்கு அதாவது உங்களுக்கு திறமை கொடுத்துருக்கான், எனக்கு மை கொடுத்துருக்குறான்.
ம். ம். ம்.
யாரு வச்ச மையே, மாமன் வச்ச மை, நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வரேன்ற மாதிரி ஏதோ மை.
<laughs>
அப்போ கூட இந்த சொல்ல நடந்து சந்தோஷப்படுறேன் சார்.
ம்.
நான் வேலைக்கு வந்தேன்னா வந்தேன்னா எங்கள் விஸ்வநாதையர்னு இல்லை, அவர் இல்லை, என்னடா இல்லாதுன்னு சொல்கிறான்னு கேட்குறீங்க. அவெல்லாம் நினைச்சிருப்பாங்க. பேனா அட்டண்டன்ஸ் இதில் மார்ச் அட்டண்டன்ஸ் இல்லை சார், மார்ச் கேளுங்க சார், மார்ச் அட்டண்டன்ஸில் கையெழுத்து போடுறோம் சார்.
உண்மையிலே நீங்க ஆல்வேஸ் ஒரு எனர்ஜெட்டிக் பர்சன் சார். நிஜமா அத நம்ம சொல்லி ஆகணும் இது எல்லாருக்கும். ம்.
அப்போல்லாம் பேனா இங்கு பேனாக்கு கையெழுத்து போட்ட உடனே இங்கு கொஞ்சம் கொட்டி கொடுத்து அவர் இன்டைரக்டாக என்னை இன்சிஸ்ட் பண்ணுறாரு சார்.
ஆ. சரி.
இந்த நேரம் அவர் கட்டாயம் நினச்சி பார்ப்பார், என்ன நினைக்கிறான்டா நினச்சி பார்ப்பார். அந்த அளவுக்கு நான் சந்தோஷப்படுறேன்.
ம்.
என்னன்னு கேட்டால் அவர் கூப்பிட்றார், ராகவேந்திரன் இங்கே வாப்பா, இங்கே வாப்பான்னு அவர் வயசுக்கு கூப்பிடலாம்.
ம். ம்.
என்னங்க பேனா வாங்கிறது கூட கவர்மெண்ட்ல உனக்கு சம்பளம் கொடுக்கலையான்னு கேட்கறாரு. அப்படின்னு என்ன அர்த்தம்? ஏன்டா மொத்த மொத்தையாக கையெழுத்து போட்டிருக்கிற, நல்ல பேனா வாங்கி வச்சு கூட அண்ணான்ற இன்டைரக்டாக எவ்வளோ பெருமையாக இன்சிஸ்ட் பண்ணார்ல, நான் மறக்க முடியாதுல்ல.
ம். ஓகே.
இப்போ வந்து ஆண்டு மட்டும் ஒன்றும் குறை கிடையாது. என்னன்னா 4 பேர் சந்திக்க வாய்ப்பு கொடுத்துருக்காரு பாருங்க, இதே உங்க வாழ்நாள் பெரிய விஷயம். அதனால கடவுளை வந்து கடக்கப்பட்டவர்கள் எதுவோ அதுதான் கடவுள் சொல்றான். உனக்கு சூடு இருக்கா சொரணை இருக்கான்றான். கேட்குறாங்களா இல்லையா? நாம சொல்கிறோமே தவிர நம்ம கட்டாயம் சூடு வச்சா தண்ணி வச்சா சூடாக இருந்தா சுடுதுன்றோம். ஒன்று இப்படி கிள்னாக்கா வலிக்குதுன்றோம்.
ம்.
அந்த ஆளுகிட்ட யார் அந்த ஆளுன்னா என்ன பக்கத்து வீட்டுக்காரர் இல்லை, நான் சொல்கிற ஆள் யார் கடவுள்.
ம். ம்.
அவர்கிட்ட கிள்ளி பாருங்க வலிக்குன்னு சொல்ல மாட்டார் அவர்.
ம். ம்.
ஆனால் நமக்கு என்னன்னா ஐயோ அவரை கிள்றோமே நமக்கு அந்த எண்ணம் வரணும்.
ஆமா.
அவரும் ஹியூமன் பீயிங் மாதிரி தான் நாம் நினைக்கணும். நாம் நினைக்கிறது எந்தெந்த அளவு இருக்கோ, we learn what you do, நாம் எதை செய்கின்றோம் அதை தான் கற்கின்றோம்.
ஆமா. ம்.
அதான் இங்கிலீஷ் சொல்கிறாங்க.
ம்.
ஆகவே கடவுள் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன் என்னன்னா, நாம் கேட்க வேண்டியதும் கேட்கணும், ப்ரே பண்ண வேண்டியதும் பண்ணணும்.
பண்ணணும்.
அதே நேரத்தில் அவர் கொடுக்குறாரு கொடுக்குறாரு, நீ ஒன்றுமே பண்ணாமல் கடவுள் கொடுக்குறான்னு பரிச்சை இருக்கிற கேள்வியெல்லாம் கேட்டுக்கிறான்.
இவர் ரொம்ப நல்லவர்ப்பா, கேட்க மாட்டேன்றாரு, பரவாயில்லன்னு விட்டுருவாரு குருநாத்.
என்ன ஆமாம், ஒன்றுமே இப்போ நான் கொஞ்சம் தூரம் பேசிட்டு விழுப்புரத்துக்கு ராமகிருஷ்ணன் நடுவில் போட்டுருக்கேன்.
<laughs> பரவாயில்ல, அதை விட அவசரமா இன்னொருத்தருக்கு தேவைப்படுது. இல்ல.
அது இல்லை, அவருக்கு தெரியும். நேரம் வரும்போது நான் கட்டாயம் சொல்லுவேன். இப்போ இந்த நேரத்தில் தான் அவனுக்கு பேசுறதுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுனால இப்போ என்னன்னா விழுப்புரத்துலேயும் நம்ம என்ன தேவைன்றதை சொல்லியிருக்கிறோம்.
ம்.
அமைப்பு தான் நடக்கட்டும், மறக்க போகிறது இல்லை. நான் வந்து I do not ask any money for me, எனக்கு கேட்கல.
ம்.
இப்போ என்னோட பர்சனல் வாங்குற கொடுக்குறேன். இப்போ நான் கேட்குறேன், கோயில் கேட்குறோம்.
பகவானுக்கு. ம்.
கோயில் கேட்டால் வெங்கட்ராம செட்டியார் இருந்தார், அவர் சொன்னார், கடை கட்டி விட்டுருந்தா கோயிலுக்கு ரெமினேஷன் வரும்னு. இப்போ அவர் பிள்ளைகிட்ட சொல்லியிருக்கேன், அவர் செய்கிற வேலையை நீங்கள் வந்து கட்டாயம் செய்தீங்க, உங்கள் அப்பா வார்த்தை நீங்கள் நல்லா நடத்துங்கன்னு சொல்லி அப்போ சொன்னார்.
ம்.
யார் யார் எந்த நேரத்தில் கேட்குது எது நடக்குதோ அவர் செய் நம்ம அப்படின்னு. ஆனால் அது அழுதால் ஒன்றை பெறலாமே.
ம்.
ஆனால் அழுதாதான் பெறணும்னு அர்த்தம் கிடையாது. ஆகவே நாம் வந்து அவர் நீங்கள் நினைக்கிறீங்க கடவுளை கேட்டாலும் கொடுப்பாருன்னா கேட்கணும், ப்ரேயும் பண்ணணும்.
ஆ. ம். இல்ல, இல்ல சார். நான் இதுவா கேட்கல. நம்ம நெறைய வந்து நம்ம இருவேறு கருத்துக்கள் தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம்,
சுவாமி கிட்ட போய் கேட்காதீங்க. அவருக்கே உங்கள பத்தி தெரியும். இல்ல அவர்ட்ட போய் நின்னு, குருராஜா என்ன பத்தி உங்களுக்கு தெரியும். நீங்களா பார்த்து குடுன்னு கேட்கணும்.
சரிங்க, நான் ஒன்று சொல்கிறேன்.
இல்ல அந்த மாரி இது நீங்க சொன்ன கருத்துக்கள் நல்லா இருந்தது.
இல்லை நான் சரி, இன்னொன்று நான் சொல்கிறேன்.
ஆ, ஆ.
ஒரு குழந்தை இருந்தால் பரவாயில்ல விடுங்க, 4 குழந்தை இருக்குன்னு வச்சுங்க.
ம்.
4 குழந்தைக்கு ஒன்றுக்கு இட்லி கேட்கும், ஒன்று தோசை கேட்கும், ஒன்று பாவாடை கேட்கும், ஒன்று சட்டை கேட்குது. நீ கேட்காம உட்காந்துன்னா என்ன ஒன்று அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒன்று பாவாடை வேணுமா, உனக்கு சட்டை வேணுமா, உனக்கு இட்லி வேணுமா, தோசை நிறையா இருக்கிற இடத்துல பிரச்சனை இல்லை.
ஓகே. ம். ம். ம்.
ஒன்றுமே இல்லாதவன் என்ன பண்ணுவான், அப்போ எப்படி கொடுக்குறது?
ஆமா.
அதனால வந்து நாம கேட்கறதுனால தப்பு கிடையாது. அவருக்கு தெரியுன்றது எங்களுக்கு தெரியும்.
ம்.
யாரு கொடுக்குறவர் அவரு கொட்டவனே கொடுப்பவனே கொட்டு கெடுசவனே கொடலக்க பாத்தியதை உள்ளவனே என்று பாடுறாங்க.
ம்.
கொட்டவன் நீனா கொடுத்தவன் நீ தான், கொடுத்து கெடுத்தவன் நீ தான்.
ம்.
ஏன் கெடுக்கணும்னா விளையாடி பார்க்குறான் அவனுக்கு அவன் தெம்பு இருக்குன்னு விளையாடுறான்.
ஆ. ம்.
நாம அந்த விளையாட்டு நாம் மாட்ட முடியாதுப்பா, நான் ரொம்ப கொடுத்தாருப்பா, நான் முடியாதுப்பா, தாங்காதுப்பா அப்படின்றான், புலம்புறான்.
ம். ம்.
கொட்டு கெடுதல் குடலுக்கு பாத்தியதை உள்ளவன் நீ என்ன, உனக்கு எனக்கு கொடுக்கறதுக்கு எப்போ உடம்பு பழக்க வச்சுச்சோ அந்த உடம்புக்கு என்ன வேணுமோ நீ கொடுக்குற நீ தான் அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் அந்த புரந்தரதாஸ் பாடின பாட்டெல்லாம் சொன்னால் அது எப்படியோ ஆனந்தமாக.
ம்.
அது அவரு எப்படி கன்னடத்தில் பாடியிருக்காரு, தியாகராஜர் தெலுங்கு பாடியிருக்காரு, மீராபாயெல்லாம் வந்து ஹிந்தியில் பாடிருக்காங்க.
ம். சார். ம்.
அது மாதிரி ஒவ்வொரு பாட்டினுடைய கருத்துக்கள்லாம் வந்து முள்ளு கொனையிலேன்னு ஒரு பாட்டு, அது வந்து 3 குழம்பு 2 குழம்பு பாடு ஒன்று தண்ணி இல்லைன்னா அந்த பாட்டு கரெக்டு.
ம்.
புத்தி மாத்து ಹೇಳಿದರೆ ಕೇಳಬೇಕಮ್ಮ ಮಗಳೇ ಕೇಳಬೇಕಮ್ಮ
சரி சார். இப்ப நான் மறுபடியும் சொல்றேன்.
சொல்லுங்க.
80 வயதுக்கு மீறின அகவை உங்களுக்கு.
ஆமா
இப்ப இந்த ஏஜ்ல குருராஜருடைய பக்தர். இன்னும் அட்வான்டேஜ் கூடுதல் இது அதுதான்.
ஆமா,
இப்ப நீங்க இப்ப இருக்கக்கூடிய சமுதாயத்திற்கு, இளைய தலைமுறைக்கு, பக்தி பாதையில் வந்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு, அதுவும் குறிப்பா ராகவேந்திர சுவாமிகளுடைய அந்த வழியில் வரக்கூடிய பக்தர்களுக்கு, பக்தைகளுக்கு நீங்க என்ன சொல்வீங்க?
என்ன சொல்லுவோன்னா அது எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்து சொல்றாங்கன்னா, ஒரு வாத்தியார் சொல்லி கொடுக்குறாருனாக்கா பசங்களுக்கு வித்தியாசம் பார்க்கறது இல்லை.
ம்.
படித்தவன் படிக்காத அந்த பையன்லாம் கிடையாது. நல்லா படிக்கிறவன் படிச்சாருன்னா படித்து முன்னுக்கு வந்துடுறான்.
ம்.
அதாவது 3 ரகம் சொல்கிறோம். என்ன ரகம்? ஒன்று வாழைத்தண்டுன்றான், ஒன்று அடுப்பு கறின்றான், ஒன்று என்ன சொல்கிறான் கற்பூரன்றான்.
ம். ம்.
நல்லா ஒரு கேள்வி கேட்ட உடனே பதில் தெரிஞ்சவன் சும்மா இருக்கிறது இல்லை, லொசுக்கு லொசுக்குன்னு டக்கு டக்குன்னு எழுந்திருப்பான்.
ம். ம்.
ஏன்னா அவனுக்கு தெரியும்.
ம்.
டக்குன்னு பாரு, இந்தியா சுதந்திரம் ஆண்டு அப்படின்னு கேட்டால் என்ன கேட்டால் 1947 தெரிஞ்சவன் சும்மா இருக்க மாட்டான் இல்லையா, டக்குன்னு எழுந்து பதில் சொல்லுவான்.
ம். ஓகே.
இன்னொரு தெரியாத டேய் வாத்தியார் ஒன்று தான் இருக்காரு, டேய் டேய் ஒன்று தான் இருக்காரு அவனும்.
ம்.
இன்னொருத்தன் டேய் என்ன அவன் என்னடா கிடக்குது தெரிஞ்சா சொல்ல போற அப்படின்போம். ஆனால் எவ்வளோ கோள் படிக்கிறானோ எவ்வளவு தெரிஞ்சுக்கிறானோ அவன் வாழ்க்கையில் முன்னேறான்.
ம். ம்.
ஆனால் அந்த இது எதுக்கு சொல்கிறேன், இதுக்கு சொல்கிறான் கம்பேரிசன் பண்ணுறான்னா அவருக்கு இர்ரெஸ்பெக்டிவ் கலர் கேஸ்டாக இருக்குன்னு பார்க்கறது இல்லை கடவுள்.
ஆகவே அந்த கடவுள்ன்றவர் எல்லாரையும் அணைச்சின்னு தான் போறார். ஆகவே நம்முடைய பக்தியும் நம்முடைய செயல்பாடுகளுக்கும் எப்படி எப்படி இருக்குதோ அது தன் மாதிரி படி அளக்கிறார். நாம பார்த்து அவனை பார்த்து பொறாமப்படுறது, இவனை பார்த்து பொறாமப்படுறதுலாம் படப்படுது. எத்தனையோ ஆமைகள் இருக்குது, அதில் ஒரு பொறாம ஒன்று தள்ளாமை.
நான் பாட்டுக்கு நம்ம வழியில போகணுன்றீங்க.
முடிஞ்சளவுக்கு இன்னும் என்ன பண்ணணும், எப்பயும் நிறைய படிக்கணும், நிறைய தெரிஞ்சுக்கணும்.
இது எதுக்காக ஐயா நான் எதுக்கு இந்த கொஸ்டின் கேட்குறேன்னா, இப்போ ஒரு விஷயத்த நம்ம போய் பட்டு தான் அனுபவிச்சு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது, உங்களை மாதிரி வந்து அனுபவசாலிகள் ஆன்மீகத்தில் ஏற்கனவே இருந்தவங்க கிட்ட கேட்டு மற்றவங்க அதை கேட்கும்போது ஒரு ஜஸ்ட் ஒரு நடந்து போறது, ஒரு லிஃப்ட்ல போற மாதிரி ஒரு விஷயத்த அவங்க வந்து தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுட்டு அடுத்த அளவுக்கு போயிடலாம்.
இல்லை இல்லை, நீங்கள் லிஃப்ட்டுன்னோட ஞாபகம் வருது சார்.
சரி சொல்லுங்க.
எஸ்கலேட்டரு ரொம்ப ஃபாஸ்ட் இம்ப்ரூவ்மெண்ட்டு, சூப்பர் எஸ்கலேட்டரு.
சரி.
அழகாக ஒழுங்கா ஒரே நிமிஷம் காலை ஒழுங்காக வச்சோன்னா எஸ்கலேட்டர் சர்ன்னு போய் விட்டு போய் விட்டு விடுது.
ஆமா.
ஆனால் அந்த எஸ்கலேட்டர் சரியாக இல்லைன்னா என்ன ஆகி போச்சு, நாங்கள் குருஜியும் நானும் கீழே விழுந்துட்டோம்.
ஆமா.
அவ்வளோதான், அப்படியே பிடிச்சிக்கிட்டு வேண்டியதான்.
இன்னைக்கு நீங்க வரலையே எக்ஸலேட்டர்ல.
சொல்கிற ஒரு பேச்சுக்கு இல்லை இல்லை, நமக்கு அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் எப்படி அப்ரோச் பண்ணணும் தெரிஞ்சுட்டா பிரச்சனை இல்லை.
ம். ம்.
தவறு பொறுத்துனா அதனால தான்.
வேணாம் வேணாம்.
ஆனால் அதே ஃபாஸ்ட் இம்ப்ரூவ்மெண்ட்டில் இன்னைக்கு லிஃப்ட் இருக்குதுன்னா அப்படியே போய் நிற்கிறோம் டக்குன்னு அதையும் ஆப்ரேட் பண்ணிட்டோம்.
அதுதான். ம்.
நிற்கிறோம் first floor, second floor, third floor அப்படியே கூட இருந்தாலும் அதுலேயும் என்னன்றீங்க, திடீர்னு கரண்ட் ஃபெயில் ஆகி போச்சுன்னு வச்சுக்கோங்க, நடுவில் நின்று போகுது.
ம். ம்.
அப்படியே நின்று போச்சுன்னா அதுக்கப்புறம் நிற்க வேண்டியதுதான்.
ஆமா. அந்த பயமும். ம்.
ஒன்றும் இல்லை சார், பென்ஷன் வாங்க போகிறேன், முன்னாடி ஒரு டக்குன்னு ஏடிஎம்மில் போகிறேன்.
ம். ம்.
ஏடிஎம்மில் போட்டு கார்டு சொருவுறேன்.
ம்.
எப்படி சொருவுறேன், சாதாரண கலக்கில் பேசுகிற மாதிரி பேசுகிறேன்.
ம்.
போட்டு பேலன்ஸ் பார்த்துட்டேன்.
ம்.
பேலன்ஸ் பார்த்தோன்னே எடுத்து திருப்பி அமௌண்ட் எடுக்கிறேன்.
ம்.
எடுத்த உடனே என்ன பண்ணுறான், டக்குன்னு என்னாச்சு, பாதி பணம் சார், எல்லாரும் நம்புவீங்களா நீங்கள், பாதி பணம் உள்ளே போகிறது, பாதி பணம் வெளியே வந்துருக்குது.
ம். ஐயய்யோ!
அப்படியே எலி எலி ட்ராப் இல்லை, அது மாதிரி மாட்டிக்கிச்சு சார். என்ன பண்ணுறது, இழுத்தா என்ன ஆகிடும், கிழிஞ்சு போடும்.
கிழிஞ்சு போயிடும்.
இது அனுபவம் சார். என்ன பண்ண நின்றுனே இருக்கிறேன். அந்த பக்கமாக இவர் dmag saravanan போகிறார்.
ம்.
ஏன் சார் என்னைக்கு சார் உங்களுக்கு பேங்க்கில் செக்யூரிட்டி போஸ்ட் கொடுத்துருக்காங்கன்றார். நான் என்னமோ செக்யூரிட்டி போஸ்ட் போகணும், ரொம்ப நேரம் நின்று பார்த்துட்டு கேட்குறாரு.
ம்.
அதாவது என்னன்னா இழுத்த முடியான்ற மாதிரி டக்குன்னு விசாரிச்ச உடனே பக்கத்தில் அப்போ உங்கள் பணமானார், ஐயோ நல்ல பணம் 80 தப்பா இப்போ தான் போட்டு எல்லாம் பிளான் எல்லாம் பண்ணி எடுத்துருக்கிறேன் அப்படின்னு உள்ளே இருந்து ஸ்டாஃப் வந்தார்.
ம். ம். ம்.
அப்புறம் எடுத்து கொடுத்தான்னு வச்சுங்க.
ம்.
அதனால் எதுவுமே நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பழக்கம் பண்ணி எல்லாம் பண்ணும்போது அது கட்டாயம் நடத்தி நடத்தி கொடுக்குறாரு. அதுவும் சந்தேகம் கிடையாது. நீங்கள் என்ன கேட்டீங்கன்னா கடவுளை கேட்டால் தான் கொடுப்பாரான்றாங்க.
ஆமா. அது முதல்ல பேசுனது.
சார் இன்னும் சொல்கிறான் சார், தட்டுங்கள் திறக்கப்படும் கேளுங்கள் கொடுக்கப்படும் சொல்லிட்டான் சார்.
ஆமா.
ஏன் தட்டாமலே திறக்கணும்? தட்டினா தான் யார் வந்தாங்க, தட்டுறதை திறந்துட்டா கூட இருக்கிறது யாராவது எடுத்து போகிறது வரான் சில பேர்.
ம்.
அப்படி வேறு சில பேர் இருக்குது. அதனால் அப்படி கிடையாது. ஆனால் தட்டுகள் திறப்படும் கேளுங்க கொடுக்கப்படும் சொன்னாக்கா கடவுள் வந்து அதுக்குன்னே இருக்கிறார் அவர். ஏன்னா அவனை ஆசையாக அவனுக்கு இப்போ நான் சொல்ல உங்களுக்கு இந்த அளவுக்கு என்னன்னு தேவைன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? அதனால் வந்து ரொம்ப
ஆமா சார். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரொம்ப மகிழ்ச்சி. உங்ககிட்ட நீண்ட நெடு நாட்களா rayaruடைய பக்தரா இருந்துன்னு பல சொல்லுங்க.
அதாவது நான் தான் I also much Say my thanks and joy with you.
ம்.
இன்னைக்கு இந்த வாய்ப்பு இந்த இடத்துல வந்து அமைப்பு மலேசியாவில், அது முனியாண்டி ஐயா வீட்டில் இப்படி ஒரு பேட்டி எடுக்கணும்னு நீங்கள் ரொம்ப நாளாக பேசுனீங்க.
ம். ம்.
என்கிட்ட இருந்த பையன் சார், கூட இருந்த நல்ல பையன் சார் அவன். விரும்பல சிம்ஸை பற்றிலாம் சொன்னோடனே கரெக்டாக சொல்றீங்க பாருங்க.
சிம்சன். ம்.
இப்படி தான் சொல்லுவார், எப்படி கரெக்டாக சொல்றீங்க பாருங்க.
ஆமா. ம்.
வேலை கிடையாது, வேலை கிடைக்கலாமா, சும்மாடா வேலை கிடைக்காதடா, நம்ம முயற்சி பண்ணோம்டா, முயற்சி திருவினையாக்கும் முயற்சி இன்மை புகுத்து விடும்னு சொல்கிறாங்கடா.
ம்.
நீ வேலை காரன்னா இப்படியே உட்காந்து முடியுமா? அவர் என்னன்னா இதே dmag saravanan என்ன பண்ணுறாருன்னா பேட்டி காண்றாரு.
ம்.
பாட்டவனா அவன் என்ன பண்ணுறான், அவன் சொந்த என்கிட்ட போயிருந்துக்கிறான். He shared his experience joy with me sir, என்னை வந்து பேட்டி கண்டார் சார் அப்படின்றான்.
ம். ம். ம்.
என்ன ஒரு சந்தோஷம் அப்படி. ஆனால் கட்டாயம் அவனுக்கு நடக்க முடியாதெல்லாம் நடந்து. அது மட்டும் இல்லை, கோனூரில் ஒருத்தர் வந்து கோவிலுக்கு அடிக்கடி வருவார், நாராயணன், அவரை பேட்டி கண்டிருக்கார் போல இந்த dmag saravanan.
ம். ஆமா.
அவர் என்ன பண்ணுறார், எனக்கு அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவர் எடுத்து வச்சிருந்த யூடியூப் மேட்டரை மெட்டீரியலை இன்னொரு செல்லு டிரான்ஸ்பரண்ட் பண்ணலான்றது தெரியும். இதெல்லாம் பேசுறதுக்கு எனக்கு தெரியல. அவங்க திருப்பி அதை போட்டு காமிச்சாப்புல.
சரி, சரி.
ரொம்ப யார் யாரால வேலை முடியல அந்த வேலைலாம் அவராலே முடிஞ்சுன்னு அவர் செஞ்சு பண்ணார்.
சரிங்க சார். உண்மையிலேயே ரொம்ப ஆத்ம திருப்தி, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி.
ஆகவே ரொம்ப எனக்கு இந்த வாய்ப்பு அளித்தமைக்கு
இந்த ஒன் இல்ல இந்த 1 to 1 அப்படிங்கிறது வந்து உங்களை எடுத்தோம் அப்படிங்கிறது 1 to 1 interview பேசுறது, ஒரு டிஸ்கஷன் அப்படிங்கிறது இதுதான்.
சந்தோஷம்.
It is first time நம்முடைய raghavendra vijayam சேனல்ல நீங்க வந்து முதல்ல இதுல வந்து என்ட்ரி ஆயிருக்கீங்க அப்படிங்கிறது.
இன்னைக்கு என் வாழ்நாளில் நான் மறக்க முடியாத அளவிலே இந்த பேட்டி அளிப்பதற்கு எனக்கு வாய்ப்பளித்த அன்பு கிழமை உடன்பிறவா சகோதரன் சொல்லணும்.
ம்.
அது ஏஜ் is not criterion. வயது ஒரு பெரிய ஒரு பொருத்தல்ல.
ஓகே. ம்.
அந்த இறைவன் திருவுலகத்திற்கும் குருவின் கிருபாகரத்திற்கும் இந்த திருவாளர் dmag saravanan அவர்களுக்கும் இந்த பேட்டி அளிப்பதற்கு இடம் அளித்து இந்த மனசுல இடம் அளித்ததான் இடமும் இந்த பேட்டி அமையும்.
ஆமா.
அப்படிப்பட்ட மனசுல இடம் அளித்த அந்த திருவாளர் முனியாண்டி ஐயா அவர்கள் மலேசியா வீட்டிலேயே இந்த பேட்டி அளிக்கிறதுக்கு வாய்ப்பளித்தமைக்கும் என்னுடைய மனமார்ந்த மகிழ்ச்சியை நன்றி தெரிவித்துக் கொண்டு மீண்டும் உங்களுடைய மறுபடியும் சந்திப்போம்.
ம். ம். ம்.